ஜூலை இருபத்தி ஒன்று கார்த்திகை தீபம் சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாரும் முன்னாடியுமே அபிராமி தீபாவுக்கு பூவை வச்சு விட்டுட்டு, தீபா இனிமேல் என்னோட மருமக இல்லை, எனக்கு ஒரு பொண்ணு இருந்தால் எப்படியெல்லாம் என்னைய வந்து கவனிச்சுக்குவாங்களோ அதே மாதிரியே தீபா இவ்வளோ நாளாக என்னைய கவனிச்சுக்கிட்டா, தீபா எனக்கு இன்னொரு பொண்ணு மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு தீபாவுடைய அப்பா அம்மா ரெண்டு பேருமே பயங்கர சந்தோஷமா இருக்கிறாங்க. அபிராமியை பார்க்கறதுக்காக ரம்யா ஹாஸ்பிட்டலில் இருந்து பயங்கர கோவமாக வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மீனாட்சி பார்க்கறதுக்கு சாதுவாக இருக்கிறா, புள்ள பூச்சி மாதிரி இருந்துட்டு என்னையவே ஏமாற்றி அசிங்கப்படுத்திட்டா. அபிராமி கண் முழிச்சிட்டாங்கன்னு என்கிட்டயே பொய் சொல்லி ஹாஸ்பிட்டல் வர வச்சு என்னைய ஏமாத்தி இருக்கிறா. அவளை நான் சும்மா விட போகிறது இல்லை. இது வரைக்கும் என்கிட்ட யாருமே இந்த மாதிரி நடந்துக்கிட்டதே இல்லை. அந்த மீனாட்சியை ஏதாவது பண்ணுனாதான் எனக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு மீனாட்சி மேலே பயங்கர கோபத்தோட வீட்டுக்கு வர்றாங்க. அபிராமி வீட்டுக்கு வந்த சந்தோஷத்துல வீட்டில் இருக்கிற எல்லாரையுமே ரொம்ப சந்தோஷமா பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சிவ பூஜையில கரடி நுழைஞ்ச மாதிரி அங்க ரம்யா வந்தாடுறாங்க. மீனாட்சியை பார்த்துட்டு ரம்யா பயங்கரமா முறைக்க ஆரம்பிக்கிறாங்க. மீனாட்சி மைதிலி இவங்க ரெண்டு பேருமே இவ எப்படியாவது மோப்பம் பிடிச்சி வந்தாடுறா, யாராவது கொஞ்சம் சந்தோஷமா இருந்தா போதும் இவளுக்கு பிடிக்கவே பிடிக்காது. கரெக்டா மோப்பம் பிடிச்சி அங்க வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டு போயிருவா. இப்பதான் அபிராமி அம்மா வீட்டுக்கு வந்து எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறோம். இந்த டைம்ல கூட இந்த குடும்பத்துக்குள்ள ஏதாவது பிரச்சனையை உண்டு பண்றதுக்குன்னே வந்தாடுறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க மைதிலி. இவளை இப்படியே விடக்கூடாது, ஏதாவது ஒரு வழி பண்ணணும், அப்பதான் இந்த வீட்டுக்குள்ள அடுத்து காலடி எடுத்து வைக்கிறதுக்கு யோசிப்பா அப்படின்னு சொல்றாங்க மீனாட்சி. ஹாய் ஆன்ட்டி, உங்க உடம்பு எப்படி இருக்குது? நான் உங்களை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தேன். நீங்கள் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துட்டேன்னு சொன்னாங்க. அதனால தான் நான் வந்து பார்த்துட்டு போகலாம்னு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வாமா ரம்யா, நீ என்னென்ன பண்ணுனுங்கிறத எல்லாருமே சொன்னாங்க. நீ இந்த குடும்பத்துக்குள்ள தீபாவுடைய ஃப்ரெண்டாக தான் வந்த, இப்போ இந்த குடும்பத்துக்குள்ளேயே ஒருத்தியாக மாறிட்ட. எனக்காக நீனும் தீபா கூட சேர்ந்து இவ்வளோ பரிகாரங்கள்லாம் செஞ்சுருக்கிறீங்கல்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. தீபாவுக்கு ஃப்ரெண்டாக இருந்து எனக்கு இந்த விஷயத்தெல்லாம் செஞ்சது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு அபிராமி வந்து ரம்யாவை தலை மேலே தூக்கி வச்சுட்டு ஆட ஆரம்பிக்கிறாங்க. இந்த அபிராமி அம்மா வேற, அவ யாரு என்னன்னு தெரியாம அவளை வேற புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க மைதிலி மீனாட்சி. அப்பதான் திடீர்னு கார்த்திக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அதை அட்டன் பண்ணி பேசுறதுக்காக கார்த்திக் வெளியே போறாங்க.
ஹலோ சொல்லுங்க, உங்களுக்கு யார் வேணும் அப்படின்னு கார்த்திக் கேட்குறாங்க. சார் நான் தான் சார் அந்த இடத்த எல்லாம் ட்ரெண்டுக்கு விடுறவங்க. உங்களுக்கு எதுவும் இடம் வேணுமா? என்னைய ஒரு டைம் ஃபோன் பண்ண சொல்லியிருந்தீங்கல்ல, உங்களுக்கு ஏதாவது இடம் ட்ரெண்டுக்கு வேணும்னா சொல்லுங்கள் சார், என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை நான் உங்களுக்கு பண்ணுறேன், ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் கார்த்திக் அவங்களுக்கு இருக்கிற டவுட்டையும் கிளியர் பண்ணிக்கிறாங்க. ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி இந்த இடத்த வேற யாராவது ட்ரெண்டுக்கு எடுத்தாங்களா, அங்கே யாராவது சாமியார் வேஷம் போட்டு இருந்தாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் சார், இதுக்கு முன்னாடி ரம்யா அப்படிங்கிற ஒரு மேடம் தான் வந்து ட்ரெண்டுக்கு எடுத்திருந்தாங்க. இங்கே ஏதோ சாமியார்கள் எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து ஏதோ பூஜை எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே கார்த்திக்கு பயங்கர சக்கிங்காக இருக்குது. எதையுமே தெரியாமல் எல்லா வேலையுமே பண்ணியிருக்கிறா, இவளை நான் என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு கார்த்திக் வந்து ரம்யாவை முறைச்சி பார்த்துக்கிட்டே பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க. சரிங்க நான் உங்களுக்கு அப்புறமா கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் அந்த ஃபோன் காலை கட் பண்ணிடுறாங்க. இப்போ ரம்யா என்னென்ன திருட்டு வேலை பண்ணுனாங்க அப்படிங்கிற மொத்த டீட்டெயிலுமே கார்த்திக்கு தெரிய வந்துருச்சு. கார்த்திக் கிட்ட ரம்யா மாட்டிக்கிட்டு என்னென்ன அவஸ்தை பட போகிறாங்கங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.